தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட பணியை சிறப்பாக செய்ததை பாராட்டி திருமயம் ஊராட்சி மன்ற தலைவருக்கு மத்திய பஞ்சாயத்து ராஜ் அமைச்சர் விருது வழங்கியதை அடுத்து சொந்த ஊருக்கு திரும்பிய ஊராட்சி மன்ற தலைவருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு. புதுடெல்லியில் இந்திய அரசியல் அமைப்பு சங்கம் சார்பில் நடந்த விழாவில் கிராம ஊராட்சி தலைவர் திருமயம் சிக்கந்தரின் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட பணியை பாராட்டி சிறப்பு விருதினை மத்திய பஞ்சாயத்து ராஜ் துறை அமைச்சர் எஸ் பி சிங் பாகேல் வழங்கினார். விருது பெற்ற ஊராட்சி தலைவர் சிக்கந்தர் இன்று திருமயம் வந்தார். அவருக்கு ஸ்டேட் பேங்க் கார்னரில் கிராம மக்கள் சார்பில் தாரை தம்பட்டை பேண்ட் வாத்தியம் முழங்க பட்டாசு வெடித்து மாலை அணிவித்து வரவேற்றனர். பின்னர் அவரை பஸ் நிலையம் கடைவீதி வழியாக ஊராட்சி அலுவலகத்திற்கு ஊர்வலமாக அழைத்து வந்தனர். பின்னர் நடந்த பாராட்டு விழாவில் துணைத் தலைவர் சையது ரிஸ்வான், ஊராட்சி உறுப்பினர் வீரமணி, சிபிஐ ஜீவானந்தம் ஆகியோர் பேசினர். மத்திய அரசின் விருதை பெற்ற சொந்த ஊருக்கு திரும்பிய ஊராட்சி மன்ற தலைவருக்கு கிராம மக்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்து பாராட்டு விழா நடத்தியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
நீங்களெல்லாம் கொடுக்கப்பட்ட ஊக்கத்தின் காரணமாக என்னுடைய பயணத்தை கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து மாதங்கள் கடந்து ஒரு அங்கீகாரமாக என்னை ஏற்படுத்தியதை உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கின்றேன். இந்த விருது உங்களுக்கு காலடியில் சமர்ப்பணம் செய்கின்றேன். இந்த பெருமையெல்லாம் உங்களுக்கு தான். பெற்ற நான் போய் வாங்கியது மட்டுமல்ல, பெற்ற பெருமைகள், ஏற்படுத்திய பெருமைகள் எல்லாமே உங்களை சார். ஒவ்வொரு பணியும் ஒரு மாற்றம் வேண்டும் திருமயத்தில், அந்த மாற்றத்தை நோக்கி திருமயம் நகர வேண்டும் என்கிற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபதில் நாங்கெல்லாம் பத்தொன்பதில் பயணம் செய்தோம். கிடைக்கப்பட்ட கூட்டு குடும்பத்தின் காரணமாக பணி செய், என்னால் உனக்கு உதவியாக இருக்குமே தவிர உபத்திரம் இருக்காது, நீ செய்கிற பணிகளுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று ஒட்டுமொத்த சமூக ஆர்வலர்களும் ஒட்டுமொத்த திருமய மக்களும் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் எனக்கு வாழ்த்து சொன்னார்கள். அடையாளம் தெரியவில்லை, ஏதோ மாநிலத்தில் இருந்தாலும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் எனக்கு வாழ்த்து சொன்னார்கள் என்கிற பொழுது இந்த பெருமை எல்லாம் நம்ம திருமய மக்களை சார்ந்த என்பதை நீங்கள் செய்த எம்ஜி என்ஆர்ஜிஎஸ் பணி, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் பணி செய்த பணியாளர்களுடைய அவார்டு தான் இந்த பணி. இந்த அவார்டு நீங்கள் செய்த பணிகளை நான் உங்களுக்கு சில நேரங்கள் கடிந்து கொண்டது உண்டு, உண்மை. ஏன் கடிந்திருப்பேன் யாருக்கும் தெரியாது. உங்களை பணி செய்ய வேண்டும். நீங்கள் கொடுக்கின்ற வேலை திரும்ப மற்ற பஞ்சாயத்துகளை நம்ம ஏற்கனவே சத்தியமூர்த்தி குளத்தை தூர்வாரி இருக்கோம். அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் மதிப்பீட்டில் சத்தியமூர்த்தி குளத்தை நீ தூர்வாரி பாதுகாப்பான குடிநீரை வைத்து சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நீரெல்லாம் இன்று பாதுகாப்பாக ஒரு ஊர் ஒரு குளம் இருந்தால் சுற்றி வட்டாரங்களுடைய போர்களை எல்லாம் பிடித்து வைக்கும். நம்முடைய மாரியம்மன் கோயில்ல கிட்டத்தட்ட எத்தனை வருடம் என்பது எனக்கு தெரியாது. மக்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று அங்கே பணி செய்த எல்லாருடைய கூட்டு முயற்சி தான், கூட்டு முயற்சி தான் வெற்றியை தேடி தர முடியும். நான் என்ற அகம்பாவம் எனக்கு கிடையாது.
எண்ணம் எனக்கு உண்டு. நம்ம ஒருங்கிணைக்கப்பட்டதினால் அந்த மாரியம்மன் கோயிலுடைய குளத்தை தூர்வாரி செய்தோம். இன்று பல்வேறு திட்டப்பணிகளை தெருக்களை தூய்மை செய்தாலும் இருந்தாலும் சரி, நம்ம மாரியம்மன் கோயில் திருவிழா இருந்தாலும் சரி, மாதா கோயில் திருவிழா இருந்தாலும் சரி, பள்ளிவாசல் திருவிழா இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த ஒருங்கிணைப்பு உணர்வு நம்மளுக்கு கிடைக்கப்பட்ட அனைவருடைய மக்களுடைய ஒத்துழைப்போடு தான் செயல்படுத்த முடியும். ஒரு நாளைக்கு ஆறு லட்சம் தண்ணி கொடுக்கப்பட வேண்டும். இருக்கக்கூடிய நாலு ஆபரேட்டர் பத்து பணியாளர் வச்சுதான் எக்ஸஸா போட்டு தான் ஆறு லட்சம் தண்ணி திரும்ப கொடுக்கணும். நாளைக்கு ரெண்டு டாயிரத்து குப்பைகள் அள்ளணும், பத்து பணியாளர் வச்சுதான் ரெண்டு டாயிரத்து குப்பை அள்ளணும்.
அனைத்து உண்மை, அனைத்து உண்மை, அனைத்து உண்மை.
ஆனா அவங்களை வச்சு அவங்க ரொம்ப பேர் எனக்கு சில நேரம் சொல்லுவாங்க, இந்த தலைவர் எப்படா போவாருல்லப்பா. ஆனா அப்படி இல்லை என்னுடைய நோக்கம். உங்களை அன்பாலையும் பாசத்தாலும் அரவணைக்கப்பட்டு உங்களை பணி செய்ய வேண்டும் தான் என்னுடைய நோக்கமே தவிர உங்களை கசக்கி முடிக்க வேண்டும் என்கிற நோக்கம் என்னுடைய நோக்கம் கிடையாது.
இந்த தலைவர் மீண்டும் வர வேண்டும். ஆமா, இந்த தலைவர் மீண்டும் வர வேண்டும்.
அதுபோல நூத்தி பணித்தள பொறுப்பாளர்கள், நூத்தி ஐம்பது பணியாளர்களுக்கு நூத்தி ஐம்பது பணியாளருக்கு ஒரே ஒரு பணித்தள பொறுப்பாளர் தான்.
இந்த தலைவர் மீண்டும் வர வேண்டும். கை தூக்கி அரவணைங்க. இந்த தலைவர் மீண்டும் வர வேண்டும்.
அவங்களை ஒரே ஒரு பணித்தளத்துக்கு இங்கிருந்து கொடுக்கக்கூடிய உத்தரவு, அவங்க செயல்படுகின்ற விதம், அவங்களை அரவணைக்கின்ற விதம். நான் ரொம்ப நேரங்களே உங்களெல்லாம் பணித்தள பொறுப்பாளர் கணிப்பனுடைய பணியாளர் நம்முடைய மக்கள் கணிக்க மாட்டேன். ஏன்னா அவங்களை கணிச்சாதான் உங்கள்ட்ட வேலை வாங்க முடியும். அதுக்காண்டி சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். அந்த ம கசப்பானது காரணம் இதுதான். நீங்க இந்த இந்த விருதுக்கெல்லாம் நீங்க சொந்தம் தான். இந்த ஊராட்சி மன்றத்துடைய செயலாளர் என்பவர் நாங்கள் என்ன செலவு செய்தாலும் மக்களுக்கு செலவு செய்ய வேண்டும். நாய் எடுத்தால் கணக்கு கிடையாது, மாடு செத்தா கணக்கு கிடையாது. ஒரு போஸ்டுக்கு ஐம்பது ரூபா தான் செலவு ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி. ஒரு ஆப்ரே ஒரு மோட்ரு பத்தாயிரம் ரூபா தான் செலவு ஒரு வருஷத்துக்கு. ஆனா இதையெல்லாம் ஒரு நிர்வாகத்தை நடத்துவதற்கு ஏற்ற தாழ்வுகளையெல்லாம் சரி செய்து அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய ஊராட்சியில் we are Kumar அவர்கள் ரொம்ப நிர்வாகம் நடத்தப்பட வேண்டும், நிர்வாகம் செம்மையாக செயல்படுத்த வேண்டும். நாங்கள் செய்வது மக்களுக்காக தான். சில திட்டங்களை முப்பது கணக்கு வழக்கெல்லாம் இருக்கும், முப்பது கணக்கு மாற்றி மாற்றி எழுத முடியும். நாங்கள் எப்பவுமே பிளாங்கா வெளிப்படையாக பேசி எனக்கு பழக்கம். இப்படி திட்டங்களை கொண்டு வந்து உங்கள் மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாற்றத்தை உருவாக்கி கொடுத்திருக்கின்றோம். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுபடி நம்ம ஊராட்சி ஊராட்சி அலுவலக பணியாளர்கள், நம்முடைய ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஊராட்சி மன்றத்துடைய உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற செயலாளர் we are Kumar மற்றும் அலுவலக பணியாளர்கள், ஓசிட்டி ஆபரேட்டர்கள், பணித்தள பொறுப்பாளர்கள், நம்முடைய சுகாதார பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், இந்த மக்கள் அனைவர்களுக்கும் இந்த விருதை சமர்ப்பணம் செய்து வாய்ப்பு நன்றி விட.